நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பத்தி அருமையான அற்புதமான பதிவை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்களுக்கு அப்படியே சும்மா அருமையான கியூட்டான ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ஆனா அந்த வாய்ப்பை அவங்களுக்கு நழுவோட தான் தெரிஞ்சுக்கிறதே தவிர அதை யூஸ் பண்ண தெரியல. மல்லி என்னை யாருமே ஒழுங்கா கவனிச்சுக்கிறதே இல்லை, நீ தான் என்ன நல்லா பார்த்து உன் மடியில படுத்துன்னு தூங்கணும் போல இருக்கு, நான் தூங்கட்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அழகா ஆசையா வந்து ரேணுகா கேக்குறாங்க. சரி தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு ரேணுகாவை மடியில படுக்க வச்சு தாலாட்டம்மா தாலாட்டு சைந்தாடம்மா சைந்தாடு அப்படின்னு சொல்லிட்டு தூங்க வச்சுட்டு உடனே போயிட்டு விஜய் என்ன பண்றாருன்னு பாக்குறாங்க. விஜய் சைலண்டா உக்காந்து இருக்காரு. உடனே நம்ம மல்லி எதுன்னு ஏன் இன்னும் தூங்கலையா, நான் தூங்கினா தூங்கலைனா யாருக்கு என் மேல அக்கறை, எதுக்கு தேவையில்லாம இதை கேட்டுன்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சில அடிச்ச மாதிரி சொல்லிடுறாரு. இவங்களுக்கு ரேணுகா இருக்காங்க அதனால தான் நம்ம இப்படி பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மனசை கல்லாக்கிக்கிட்டு அந்த இடத்துல இருந்து மல்லி வெளியே வர உடனே நம்ம அன்னபூர்ணி அப்படியே சும்மா மாசா கிளாஸா என்ட்ரி கொடுக்குறாங்க. கொடுத்ததோட மட்டும் இல்லாம என்ன மல்லி முட்டாள நீ இல்ல லூசா பைத்தியமா அருவு எதனா வயிற்றுக்கு சோறு தானே திட்டுற அப்படி இப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. இன்னாத்துக்கிடாது நம்ம அன்னபூர்ணி சக்தி என்னமே காரணம் இப்படி திட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே அவர் தெளிவா தானே பேசினாரு, உனக்கு முட்டாளா, நீ அவர் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணலன்னு சொல்லிட்டு அப்படியே சும்மா மறைமுகமா சொல்ற மாதிரி சொல்லி நேர் டைரக்டா சொல்லியிருக்காரு. இதுக்குடா தெரியாம முட்டாளாட்ட ஒரு பக்கம் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு மல்லியை பார்த்து கேட்டதும் யோசிச்சு பார்த்துட்டாடா ஆமா இல்ல அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு உள்ள போட்டா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. உடனே முட்டாள் மாதிரி கேட்டு போனை நோக்கி விட்டுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்திருக்குன்னு உங்களுக்கே நல்லாவே திங்க் பண்ணிட்டு இருப்பீங்க. ஒண்ணுன்னா நூத்தம்பது பிளான் நீங்களே திங்க் பண்ணிட்டு இருப்பீங்க. அது இருக்கட்டும் இல்லாம இருக்கட்டும், அது அவங்கவுங்க இஷ்டம். அதை பத்தி நம்ம கான்செப்டை விட்டு அடுத்த கட்டத்துக்கு வருவோம். இந்த இடத்துக்கு கரெக்டா நம்ம விஜயோட நம்பர் ஒன் லாயர் அவங்களோட சித்தி அவங்க வராங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா வீட்டுல நிறைய குழப்பங்கள் நடந்துன்னு இருக்கு. அது மட்டும் இல்லாம ரேணுகான்ற பேர்ல எவ்வளவு ஒருத்தி வந்திருக்கா, அவளுக்கு பைத்தியம் இந்த மாதிரி எதுவுமே இல்லை, அவ சுயநினைவெல்லாம் தெளிவா இருக்கு, அவ ஏதோ ஒரு சதித்திட்டத்தோட தான் அந்த வீட்டுல காலடி எடுத்து வச்சிருக்கா, அதை நம்ம கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நீ கூட்டு நான் வர போனா அடுத்த செகண்டே அப்படியே சும்மா காத்து எப்படி எல்லா தவளையும் இருக்கோ அந்த மாதிரி நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்துடுறாங்க. என்ன சித்தி திடீர் வருகை அப்படின்னு சொல்லிட்டு கேட்க சொல்லவும் முடியல மெல்லவும் முடியல, என்னதான் நான் பண்ணேன் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் நடந்துருச்சு. இனிமே அதை பத்தி பேசி ஒரு யூஸ் இல்லை, அடுத்து என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு சொல்லிட்டு அடுத்தபடி தான் நம்ம யோசிச்சாகணும். அது போலதான் இங்க நிறைய விஷயங்கள் எல்லாம் ஒரு பக்கம் சிக்கு புக்கு சிக்கு புக்கு ரயிலே, அது மட்டும் இல்லாம இப்படி நம்ம மனோகர் திடீர்னு வந்து நிக்கிறாரு. என்னடா ஆச்சு மனோகருக்கு, ஏன் திடீர்னு இப்படி பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அது உண்மையான ரேணுகாவே இல்ல, அது போலியான ரேணுகா. இன்னொரு காட்டி ரேணுகாவும் ராஜேஸ்வரி நான் பேசுனதை கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வக்கீல் அம்மா கிட்ட சொல்றாங்க. பளீர் பளீர்னு அடி உழுது. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நீ யாரு, நீ எங்க இருந்து வந்த, சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க, நீங்க என்ன பண்ணிருந்தீங்க அப்படின்ற மாதிரி உண்மையெல்லாம் கேக்குறாங்க. என்னமே பேசவும் முடியாம சொல்லவும் முடியாம கையை கட்டின்னு ஒரு பக்கம் எனக்கு எதுவும் தெரியாது, நான் எதுவும் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு திரு திரு திருன்னு திருவிழால காணாம போன மாதிரி முழிக்கிறாங்க. ஐயோ இதுக்குதான் சொல்றது எந்த இடத்துல இருந்தாலும் எங்க இருந்தாலும் நாம என்ன ஏதுன்றத நாம தான் முடிவு பண்ணணும். அதை விட்டு மற்றவங்க கையில கொடுத்தா இப்படிதான் குட்டி சவரா போய் நிற்கும் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவங்க ஒன்றும் சும்மா சொல்லுங்க. அதனால இந்த அளவுக்கு ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்கு. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் போட்டுன்னு சொல்லிட்டு விட்டாலும் அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம தலைவன் அதாவது கதிரேசன் இருக்காரு, அவரு வந்து நிஷா கிட்ட சொல்லி வச்சுட்டு இருக்காரு, பார் நிஷா, எக்காரணத்தை கொண்டு ரேணுகாவோட உண்மையான மருமகன் யாருக்குமே தெரியக்கூடாது, அவர் ரேணுகான்னே எல்லாரும் நம்பின்னு இருக்கணும், அப்படியே நம்ப வச்சு நம்ப வச்சு நம்ப வச்சு கர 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 கரன்னு அறுத்து விட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. இதை கேட்கும் போது ஷாக்காவும் இருக்கும், ஒரு பக்கம் பக்கு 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 திக்கு திக்கு திக்குன்னு இருக்கு. என்ன பண்ண போறாங்க, ஏது பண்ண போறாங்க, அடுத்து என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுதுன்னு பதட்டமும் பயமும் ஒரு பக்கம் சேர்ந்து டிராவல் ஆயின்னு இருக்கு. இதுக்கு நடுவுல நம்ம என்னதான் பண்ண போறோம் கடவுளே, இதுக்கு ஒரு வழியே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு குழப்பங்கள் நிறைந்த தொடர் தான் நம்ம மல்லி தொடர் இப்போதைக்கு ரன் ஆயிட்டு இருக்குங்க. சரி, போனது போட்டும் ஆனது ஆட்டம், அடுத்து என்ன நடக்கும் ஏது நடக்கும்னு சொல்லிட்டு கியூட்டான நிறைய விஷயங்கள்லாம் அங்கே காத்துன்னு இருக்குங்க. அதை ஒன் பை ஒன்னா நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு நீங்க பண்ண வேண்டியது ஒண்ணுமே இல்லை, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. சரி, ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதே சமயத்துல நம்ம ரஞ்சிதா இருக்காங்கல்ல, அப்படியே சும்மா போயிட்டு நம்ம தலைமை வந்து அரவிந்த் இருக்காருக்கிட்ட அவர்கிட்ட அப்படியே சும்மா கடலை போடுறாங்க. அரவிந்த் எங்களுக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு அரவிந்த், நான் உங்களை லவ் பண்றேன் அரவிந்த். ஓ அப்படியா, அத போல நான் அந்த மாதிரி உங்ககிட்ட பழகவில்லை. டே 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 நடிக்காதடா, நீ யாரு என்ன எவர எல்லாமே எனக்கு தெரியுடா, தெரிஞ்சுதான் நான் வந்து பேசினு இருக்கேன் என்கிட்ட. ஆனா நீ பர்ஃபார்மன்ஸ் அப்படியே பின்னி பெடல் எடுக்கிற பாத்தியா, உன் பருப்பெல்லாம் வேகாது ராசா, நீ யாரு என்ன எல்லாமே எனக்கு தெரியும். அதனால பொறுத்தார் பூமி ஆழ்வார்னு சொல்லிட்டு சொல்லுவாங்கல்ல, அது போலதான் நீ எந்த அளவுக்கு ஆட்டம் போடுறியோ அந்த அளவுக்கு உனக்கு திருப்பி வச்சு செஞ்சு விட்டுருவேன் ஜாக்கிரதை அப்படின்னு சொல்லிட்டு பேசின்னு இருக்காங்க. இதெல்லாம் எங்க போய் முடிய போகுது, என்னென்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெரியலங்க. பாப்போம் இன்னும் என்னென்ன பிரச்சனையெல்லாம் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு. பிரச்சனை மேல பிரச்சனை வந்துகிட்டு தான் இருக்கும். ஆனா அதெல்லாம் எப்படி சமாளிக்க போறோம், எந்த விதத்துல கொண்டு போறோம், அதை பொறுத்து தான் எல்லாமே ஒரு பக்கம் தீர்மானிக்கும். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.